கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சிலரை நம்ம மெதுவா செயல்படுறாங்க, வேகமா காரியங்களை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு கிண்டல் பண்றோம். வேகமா செயல்படுறது நல்லதா, இல்லைன்னா பொறுமையா செயல்படுறது நல்லதா? அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களை அவங்க உருவத்தை வச்சு நம்ம ரொம்ப கிண்டல் பண்றோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிரசங்கி 7:8, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நல்லது. சரியா துவங்கலைனாலும் நல்லதா முடிஞ்சிட்டா அது போதும். அது மட்டும் இல்லாம பெருமையா இருக்கக்கூடாதாம், பொறுமையா இருக்கணுமா. ஒரு சின்ன குளம் இருந்தது. அதுல பல வகையான மீன்கள், பறவைகள், ஒரு ஆமையும் இருந்தது. இந்த ஆமை ரொம்ப மெதுவா நடக்கும். அதோடைய முதுகுல நிறைய செடிகள் கூட இருந்தது. எல்லா விலங்குகளும் பறவைகளும் அந்த ஆமைய கிண்டல் பண்ணும், மெதுவா போறியே, மெதுவா போறியே அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நீ குண்டா பெருசா அழுக்கா இருக்கியேன்னு சொல்லும். ஆனா இந்த ஆமை அதை பத்திலாம் கவலைப்படாம அதோடைய வேலையை அது பார்த்துட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த குளத்துக்கு ஒரு மீன் கொத்தி பறவை வந்தது, அங்க குடியிருக்கலான்னு. எல்லா பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அந்த பறவையை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது ரொம்ப அழகா இருந்தது, வேகமா பறந்துச்சு. அந்த மீன் கொத்தி பறவைக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அதனால அதுவும் வந்து அந்த ஆமையை ரொம்ப கிண்டல் பண்ணும். ஒரு நாள் பயங்கரமா மழை பெய்தது, புயல் அடிச்சது. எல்லா பறவைகளும் விலங்குகளும் அதோடைய இருப்பிடத்துல பத்திரமா இருந்துருச்சு. ஒரு பெரிய மரம் முறிஞ்சு அந்த குளக்கரையில விழுந்துருச்சு. அப்போதான் எல்லாரும் கவனிச்சாங்க, ஒரு எலி தன்னுடைய குட்டிகளோட ஒரு சின்ன பொந்துல அந்த கரையில இருந்தது. ஆனா அது மேல மரம் உளுந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொந்து அடப்பட்டுட்டே வந்துட்டு இருந்தது. யாருக்குமே உதவி செய்ய முடியல, எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம ஆமையார் மெதுவா அங்க வந்து ஒரு சின்ன குச்சி எடுத்து பாலம் மாதிரி வச்சு அந்த எலி குட்டிகளையும் பெரிய எலியும் தன்னுடைய ஓட்டு மேலே ஏற்றி மெதுவா நீந்தி கரையில கொண்டு வந்து பத்திரமா விட்டுருச்சு. அந்த புயல் ஓஞ்சோடனே எல்லா விலங்குகளும் வந்து அந்த ஆமை கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஒரு காரியத்தின் துவக்கத்தை நம்ம மெதுவா ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, சரியா செய்து முடிக்கணும். அது மட்டும் இல்லாம ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு அவங்கள நம்ம எடை போட்டுறக்கூடாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.